வணக்கம் மக்களே, welcome to my YouTube channel. So Vj Vishal வந்து லைவில் வந்திருப்பார். ஸோ நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஷார்ட் லைவ் தான் ரொம்ப. ஸோ என்ன டிஸ்கனெக்ட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வந்து இந்த வீக்லேயே வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபேன்ஸ்க்காக தான் லைவ் வந்தேன். நான் அவ்வளோவா வந்து ஆன்லைனில் சோஷியல் மீடியாவில் அவ்வளோவா ஆக்டிவாக இருக்க மாட்டேன். பட் நிறையா என்னுடைய ஃபேன் பேஜ்லாம் வந்து வச்சுருக்கிறவங்க நிறையா டிசேபிள் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நிறையா ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. திருப்பி திருப்பி க்ரியேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னுடைய ஃபேன்ஸ் எல்லாருமே மோஸ்ட்லி காலேஜ், ஸ்கூல் இந்த மாதிரி தான் படிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ தயவு செஞ்சு அதையெல்லாம் நினச்சி வந்து ஃபீல் பண்ணாதீங்க. தயவு செய்து உங்களுடைய கான்சன்ட்ரேஷன் வந்து படிப்பில் காமிங்க அப்படின்னு வந்து ஒரு நல்ல அட்வைஸ் பண்ணியிருக்காப்புல. ஸோ அதுவும் இல்லாமல் இதெல்லாம் வந்து நீங்கள் ஸ்ட்ரெஸ்ஸாக எடுத்துக்கிறாதீங்க, சும்மா லூஸில் விடுங்க. ஸோ நானும் அந்தளவுக்கு ரொம்ப இதெல்லாம் எடுத்துக்கிற மாட்டேன் அப்படின்னு வந்து ஒரு நல்ல அட்வைஸ் வந்து பண்ணார் அவங்களுடைய ஃபேன்ஸ்க்காக. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து நான் வந்து எங்கள் அம்மா அப்பாவை கூட தான் இருக்கேன், எல்லாருமே நல்லா இருக்காங்க, நானும் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் அப்படின்னு வந்து சொன்னார். அதுக்கப்புறம் வந்து அவங்க ஃபேன்ஸை பற்றி ஒன்று சொன்னார். ஸோ பாக்கியலட்சுமிலேருந்து எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வரீங்க, ஆனால் வந்து பிக் பாஸ்க்கு அப்புறம் வந்து நான் நிறையா தெரிஞ்சுக்கிட்டேன் என்னுடைய ஃபேன்ஸை பற்றி. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறையா கிரிட்டிசிசம்லாம் வந்துச்சு. பட் எங்கேயுமே என்னை விட்டு கொடுக்காம வந்து தூக்கி நிறுத்திட்டீங்க. ஸோ அந்தளவுக்கு வந்து உங்களை வந்து நான் நம்புகிறேன். நீங்கள் ஃபேன்ஸ் மட்டும் இல்லை, என்னோடய ஃபேமிலியே நீங்கள் தான் அப்படிங்கிற மாதிரி பயங்கரமாக பேசியிருந்தாப்புல. ஸோ உண்மையிலே வந்து அந்த கிரிட்டிசிசம் வந்தப்பெல்லாம் உண்மையிலேயே அவங்க ஃபேன்ஸ்க்கு எல்லாருமே ஹேட்ஸ்அப் தான். ஸோ அந்தளவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ பார்க்கலாம், நெக்ஸ்ட் வீக்கு இந்த வீக்குள்ளே லைவ் வரேன்னு சொல்லியிருக்காப்புல. ஸோ வந்தால் வந்து நான் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட் பற்றி கேட்டாங்க. கேட்கும்போது அதை பற்றி தான் சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னாப்புல. அதுக்கப்புறம் அது அந்த லைவ் வந்து கட் ஆயிடுச்சு. ஸோ பார்க்கலாம், இனி ஏதோ ஒரு சம்திங்ஸ் தேர், ஏதோ ஒரு ப்ராஜெக்ட் வச்சுருக்காப்புல அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ பார்க்கலாம். Thank you.